வணக்கம், என்னோட பேரு தாமரை செல்வி. இன்னைக்கு நம்ம கேட்க போறது தங்கமலை ரகசியம். வாங்க கதைக்குள்ள போகலாம். நெக்ஸ்ட் டே ராஜா ஃபுல் சக்கரவர்த்தி கெட்டப்ல நிச்சயதார்த்த மண்டபத்துக்குள்ள நுழையிறார். ராஜா ஒரு சேர்ல உட்கார்ந்து இருக்கார். இளவரசி அவருக்கு எதிர சைட்ல ஒரு சேர் போட்டு உட்கார வச்சிருக்காங்க. கூட குமுதாவும் நிக்கிறாங்க. ஆனா மூணு பேருமே ஒருத்தரை ஒருத்தர் பார்க்கல. இளவரசியோட அப்பா ராஜாவை இதுதான் என்னோட பொண்ணு நந்தினி அப்படின்னு சொன்னதும் இளவரசி எந்திரிச்சு நேரா திரும்பி ராஜாவை பாக்குறாங்க. அதே சமயம் ராஜாவும் இளவரசியையும் குமுதாவையும் பாக்குறாரு. குமுதா ராஜாவை பாக்குறாங்க. மும்முனை தாக்குதல் மாதிரி ரெண்டு பேருக்கும், அதாவது ராஜாவுக்கும் குமுதாவுக்கும் பயங்கர அதிர்ச்சி. அப்போதான் ராஜாவுக்கு குமுதா சொன்னது எல்லாம் ஞாபகம் வருது. தான் இளவரசி இல்ல தோழி அப்படின்னு சொன்னது எல்லாம் ஞாபகம் வருது. இளவரசியோட அப்பா ஒரு மாலையை ராஜா கையில கொடுத்து, மணமகன் அவரோட சம்மதத்தை மாலையை போட்டு தெரிவிக்கிறது எங்க நாட்டு சம்பிரதாயம் அப்படின்னு சொல்றாரு. மாலையை வாங்கிட்டு இளவரசியை நோக்கி போறார் மன்னர். இளவரசி பக்கத்திலே குமுதாவும் நிக்கிறாங்க. ராஜாவை பார்த்ததும் குமுதா அவர் போட்ட ரிங்க கலட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே ராஜா அந்த மாலைய குமுதா கழுத்துல போட்டுறாரு. அதை பார்த்ததும் எல்லாருக்கும் அதிர்ச்சி. உடனே இளவரசியோட அப்பா, அது இளவரசி இல்லைங்க, இளவரசியோட தோழி அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு ராஜா, இல்ல இல்ல, இப்போ அவ சக்கரவர்த்தியோட மனைவி அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டதும் நந்தினிக்கு பயங்கர கோவம். கோவிச்சுக்கிட்டு உள்ள போயிடுறாங்க. அவங்க பின்னாடி குமுதாவும் ஓடுறாங்க. நந்தினியோட காலை பிடிச்சிட்டு அழுகுறாங்க குமுதா. நந்தினிக்கு கோவம் ஏறிக்கிட்டே போகுது. உன்னை கூட்டிட்டு வந்து ஹெல்ப் பண்ணதுக்கு நல்ல துரோகம் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அவங்க கோவமும் நியாயமானதுதான். அதுக்கு குமுதா, நான் ஒண்ணுமே செய்யலங்க, இப்படி நடக்கும்னு எனக்கும் தெரியாது அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. அதுக்கு இளவரசி, எல்லாம் செஞ்சுட்டு தெரியாத மாதிரி நடிக்கிறியா? நான் உட்கார வேண்டிய அரியாசனத்துல நீ உட்கார பாக்குறியா? அது நடக்கவே நடக்காது, அதுக்கு நான் ஒரு காலம் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்கிற குருவாலை எடுத்து அவங்கள கொல்றதுக்காக கையை உயர்த்தும் போது இளவரசியோட அப்பா வந்து தடுத்துடுறாரு. அதுக்கு குமுதா, அவங்கள தடுக்காதீங்க, நன்றி கெட்டவங்கிற பேரை வாங்குறதுக்கு பதில் அவங்க கையாலே சாகிறதே மேல் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு இளவரசி அவங்க வார்த்தையை நம்பாம அவங்கள அசிங்கமான வார்த்தையால இன்சல்ட் பண்றாங்க. அந்த சமயத்துல ஆதித்யன் அந்த ரூமுக்குள்ள வர்றாரு. நந்தினி குமுதாவை திட்டுறதெல்லாம் கேக்குறாரு. அதை பார்த்து அவருக்கு பயங்கர கோவம் வந்து, பார்த்து பேசு நந்தினி, நீ பேசிக்கிட்டு இருக்கிறது மகாராணியோட அப்படின்னு சொல்லி எச்சரிக்கிறாரு. அதுக்கு நந்தினி, ஆமா ஆமா, இவளா மகாராணி, கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வர்றவ மகாராணியா, சந்தனத்துக்கும் சகதிக்கும் வித்தியாசம் தெரியாதவர் மகாராஜாவான்னு சொல்லி அவரையும் இன்சல்ட் பண்றா நந்தினி. உடனே சக்கரவர்த்திக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. தன்னோட இடையில இருந்த வாளை எடுத்துட்டு உருவிக்கிட்டே அவளை கொல்றதுக்காக முன்னாடி போறாரு. இடையில குமுதா புகுந்து அவரை தடுத்துடுறாங்க. மன்னிச்சிடுங்க, அவங்க கோபத்துல அப்படி பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி சமாதானம் பண்றாங்க. நீங்க கல்யாணம் பண்ண வந்தது மங்களபுரி இளவரசியத்தான், என்ன இல்ல, நான் ஒரு அடிமை அப்படின்னு சொல்லி அவங்க கழுத்துல இருக்கிற மாலையை எடுத்து அவர் காலு கிட்ட கீழே வைக்க போறாங்க. அதை பார்த்தது நந்தினி இன்னும் கொஞ்சம் அவளுக்கு கோவம் ஆயிடுச்சு. இன்னும் கூட கொஞ்சம் திட்டுறாங்க. அதை கேட்க சகிக்காம ராஜா, பாத்தியா குமுதா, உன்னோட தியாகத்தை கூட அவளால புரிஞ்சுக்க முடியல. மலையில பிறக்கிறதுனால எருக்கம்பூ தரையில வாழ்றதுக்கு கூட அருகதை இல்லாதது. நத்தையோட வயித்துல பிறக்கிறதால முத்தை யாரும் குப்பைன்னு போட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி குமுதாவை கூட்டிட்டு போயிடுறாரு. இதை பார்த்ததும் நந்தினிக்கு கோவம் இன்னும் கொஞ்சம் கூட கொஞ்சம் அதிகமாகி தன் கையில இருக்கிற குருவாரில தூக்கி வீசுறாங்க. நல்ல வேளையா அந்த குருவால் யார் மேலையும் படல. உடனே அவளோட அப்பா, அம்மா ஆத்திரப்படாதம்மா, கொஞ்சம் அமைதியாயிரு அப்படின்னு அறிவுரை சொல்றார். ஆனா அதுக்கு சக்கரவர்த்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்னு திமிர்ல இருக்கா அவ. அவ அவரை பிரிஞ்சு வீதி வீதியா சுத்தணும், நான் அந்த அரியணையில மகாராணியா உட்கார்ந்து அதை வேடிக்கை பார்க்கணும், அப்பதான் என் மனசு அமைதியாகும் அப்படின்னு சொல்றா. அதுக்கப்புறமா ஆதித்யன் குமுதாவை தன்னோட நாட்டுக்கு கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணிக்கிறாரு. கொஞ்ச காலத்திலேயே அவங்களுக்கு ஒரு பையன் பிறக்கிறான். அவனோட பேர் விக்ரமன். அந்த குழந்தைய ரெண்டு பேரும் சீரும் சிறப்புமா வளர்க்குறாங்க. பையன் கொஞ்சம் வளர்ந்துடுறான். அவனுக்கு இளவரசர் பட்டம் கட்டுறதுக்கு விழா எடுக்கலாம்னு அவங்க பிளான் பண்றாங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு நந்தினியை கூப்பிடணும் அப்படின்னு சொல்றாங்க குமுதா. ஆனா அந்த திமிர் பிடிச்சவளுக்கா அப்படின்னு கேக்குறார் ராஜா. அதுக்கு ராணி, உங்களுக்கு இன்னமுமா அவங்க மேல உள்ள கோபம் போகல, பாவம் உங்க அப்பா இறந்து இப்ப அனாதையா இருக்காங்க, அவங்களுக்கு நம்ம தானே ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கெஞ்சி கேட்டுக்கிறா. சரி, ராணி கெஞ்சி கேட்டதுனால ராஜாவும் ஒத்துக்கிறாரு. நந்தினிக்கு இன்விடேஷன் கொடுக்கறதுக்கு ஆதித்யனோட தம்பி அழகேசனை அனுப்பலாம் அப்படின்னு ஐடியா சொல்றாங்க குமுதா. அழகேசன்ட்ட ஒரு கெட்ட பழக்கம் உண்டு. அவர் வந்து ஒட்டு கேட்கிற பழக்கம் அவருக்கு உண்டு. அதுக்கு ராஜா, இவன் ஒட்டு கேட்பானே, அங்க போய் ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு குமுதா, கூட நம்ம சாரங்கனே அனுப்பி வைக்கலாம், பிரச்சனை எதுவும் வராது அப்படின்னு சொல்றாங்க. சோ அதுக்கு ராஜாவும் சம்மதிக்கிறாரு. அந்த அழைப்பை எடுத்துட்டு சாரங்கனும் அழகேசனும் மங்களபுரிக்கு போறாங்க. அந்த அழைப்பை பார்த்ததும் நந்தினிக்கு பயங்கர கோபம். அழைப்பை கிழிச்சு போட்டுட்டு, குமுதாவுக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கணும், அவளோட வாரிசு தான் இனி நாடு ஆள போகுதுன்னு எனக்கு காட்டுறதுக்காகத்தான் என்னை வர சொல்லி அனுப்பியிருக்காளா அப்படின்னு சொல்லி வந்தவங்களை அவமானப்படுத்தி, அழகேசனுக்கு ஒட்டு கேட்கிற பழக்கம் இருக்கு இல்லைங்களா, அதுல ரெண்டு காதலையும் ஒரு ரெண்டு பெரிய பூட்டை மாட்டி அனுப்பி விட்டுறாங்க. இதை பார்த்ததும் ராஜாவுக்கு பயங்கர கோவம். அவளுக்கு எவ்வளவு திமிர் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க நாட்டு மேல போர் தொடுக்கிறதுக்கு ஆணையிடுறார். சோ மங்களபுரியை நோக்கி அழகாபுரி சண்டை போடுறாங்க. மங்களபுரி அந்த போர்ல தோத்துடுது. நந்தினியை கைது பண்ணிடுறாங்க. கரெக்டா அவரோட மகனுடைய இளவரசர் பட்டம் கட்டுற அன்னைக்கு அந்த அரசவைக்குள்ள கைதியா உள்ள வர்றாங்க நந்தினி. நந்தினியை பார்த்ததும் இளவரசி இளவரசின்னு குமுதா எந்திரிச்சு ஓடி போய் அவங்கள கட்டி பிடிச்சுக்கிறாங்க. ஆனா நந்தினி அதுக்கு மகாராணி மகாராணின்னு சொல்லி அவங்க காலில் விழுகுறாங்க. இதை பார்த்ததும் குமுதாவுக்கு பதறிடுச்சு. ஓடி போய் ராஜா கிட்ட கெஞ்சுறாங்க, அவங்கள விட்டுடுங்க, என்னை காப்பாத்தி எனக்கு வாழ்க்கை கொடுத்தவங்க அவங்கதான், அவங்களுக்கு இப்படி நேரக்கூடாது அப்படின்னு சொல்லி எவ்வளவோ கெஞ்சுறாங்க. முதல்ல ராஜா அதெல்லாம் முடியாது, தப்பு செஞ்சவங்க தண்டனை அனுபவிச்சே தீரணும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா திருப்பி திருப்பி ராணி கெஞ்சுறத பார்த்து அவருக்கு மனசு இலகிடுச்சு. சரி போட்டும் அப்படின்னு சொல்லி நந்தினியை விடுதலை செஞ்சு அவங்கள அவங்களோட நாட்டுக்கே போறதுக்கு ஆணையிடுறார். ஆனா அதுக்கு நந்தினி, நான் என்னோட நாட்டுக்கு திரும்பி போக விரும்பல, என்னோட தெய்வம் குமுதா தேவி கூட தான் இருக்க ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதுமாவது அவங்களுக்கு கொஞ்சமாவது யோசனை வந்திருக்கணும் இல்லைங்களா? திடீர்னு எப்படி ஒரு ஆள் மாறுவாங்க? ஆனா என்ன பண்றது, கதை போகணும் இல்லையா? இதை கேட்டதும் குமுதாவுக்கு உச்சி குளிர்ந்துடுச்சு. ஓடி வந்து அவங்களை கட்டி பிடிச்சு கையில போட்டிருந்த விலங்கை கலட்டிட்டு அவங்களுக்காக ஒரு வசந்த மாளிகையில எல்லா வசதியோடையும் சாரங்கனை ஏற்பாடு பண்ண சொல்றாங்க. அதுக்கு அவங்களுக்கு நந்தினி நன்றி சொல்லிட்டு, இன்னைக்கு நடந்ததை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு மாதிரி குரல்ல சொல்லிட்டு போறாங்க. இது இப்படி போய்கிட்டு இருக்கும் போது அழகேசன் நந்தினியோட ரூமுக்குள்ள வந்து, சரி நம்ம எப்ப கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு கேக்குறான். அதை கேட்ட நந்தினி, அதெல்லாம் ரொம்ப கஷ்டம், நான் ஒரு மன்னரை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன், நீங்க வந்து மன்னரோட தம்பி யுவராஜா தான், இந்த நாட்டுக்கு நாளைக்கு மன்னனாக போறது விக்ரமன் தான், அதனால நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க முடியாது, நீங்க வேணா உங்க மன்னர்கிட்ட போய் கேளுங்களேன், நீங்க அவரோட தம்பி தானே, இந்த அரசாங்கத்துல பாதி கேளுங்க, அப்படி கேட்டு நீங்க மன்னர் ஆயிட்டீங்கன்னா நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஏத்தி விட்டு அனுப்புறாங்க. அழகேசனும் முதல்ல வீராவேசமா மன்னர்கிட்ட போய் பாதி பங்க கேட்கலாம் அப்படின்னு சொல்லி போறார். ஆனா போனதுக்கு அப்புறமா பேச்சு வழக்குல அவருக்கு எதுக்காக வந்தோம் அப்படிங்கறதே மறந்துருச்சு. மறந்து அவங்க சாப்பிட்டுட்டு இருந்த பழத்துல பாதி பழத்தை மட்டும் வாங்கிட்டு நந்தினியோட ரூமுக்குள்ள வந்துட்டு நந்தினியோட ரூமுக்குள்ள வரார். இதை பார்த்ததும் நந்தினிக்கு பயங்கர ஏமாற்றம். அதே சமயத்துல இவங்க ரெண்டு பேரோட கல்யாணத்தை பத்தியும் பேசுறதுக்காக உள்ள வர்றாங்க குமுதா. என்னங்க கதை சுவாரஸ்யமா போய்கிட்டு இருக்கா? மிச்ச கதையை அடுத்து வரும் பதிவுகள்ல கேட்கலாம். நன்றி, வணக்கம்.